இப்போ இந்த 4000 ஹோல்ஸ் போடணும்னா எத்தனை பிளேட்ஸ் தேவைப்படும், அந்த பிளேடு என்ன ரேட் வரும், இது தெரிஞ்சதுன்னா நம்ம நார்மல் ரேட்ல இருந்து இந்த பிளேடு ரேட்டை கூட்டினா உங்களுக்கு உண்மையான sapphire blade hair transplantation rate தெரிஞ்சிடும். மார்க்கெட்ல சஃபயர் பிளேடுடைய ரேட் எவ்வளவு பாத்தீங்கன்னா 4000ல இருந்து 5000 வரைக்கும் வருது ஒரு பிளேடு. பட் இந்த பெனிஃபிட்ஸ் உண்மையில இருந்தாலும் பட் விலை அதிகம் தான். அது ஏங்கிறத நான் உங்களுக்கு கடைசியில கண்டிப்பா சொல்றேன். நீடில்ல உங்களுக்கு அகலமும் கூட 0.8 mm, ஆழமும் கண்ட்ரோல் இல்ல. அதனால உங்களுக்கு ஹீலிங் டைம் எக்ஸ்ட்ரா ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த அகலம் இருக்கக்கூடிய ஒரு கிராஃப்டை நாம ட்ரெடிஷ்னல் மெத்தட்ல 0.8 mm அகலமா இருக்கு குழி, அதுல கொண்டு வைக்கும் போது நமக்கு வந்து சர்ஜன்ஸுக்கு எந்த ஆங்கிள் வைக்கிறது, வச்சாலும் ப்ராப்பரா இருக்குமாங்கிற ஒரு குழப்பம் இருக்கும். வச்சாலும் கூட அதை அசைகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதனால உங்களுக்கு ஹேர் லைன் கொஞ்சம் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கே தவிர ஹெவி மிஸ் சொல்ல முடியாது. சஃபயர் hairtransplantation 25,000 ரூபா 40,000 ரூபாய்க்கு பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு டீம் சொல்றாங்க. இன்னொரு தரப்பு மக்கள் இல்ல அது பண்றதா இருந்தா 1 லட்சம் குறையாம ஆகும், 2 லட்சம் ஆயிரும், ரொம்ப ஹை காஸ்ட் அப்படிலாம் சொல்ல முடியாது இன்னொரு பக்கம் சொல்றாங்க. உண்மையா சஃபயர் hairtransplantation பண்றதுக்கு எவ்வளவு ரேட் ஆகும், இப்போ இருக்கிற மார்க்கெட் ஹைப்புக்கு அது உண்மையே ஒர்த்து தானா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. நிச்சயம் ஒரு பெரிய ஒரு தெளிவு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ரியல் காஸ்ட் அப்படின்னு ஒரு கான்செப்ட் பார்க்கலாம். இப்போ ட்ரெடிஷ்னல் மெத்தட் ஒரு மெத்தட் இருக்கு, சஃபயர் மெத்தட் ஒரு மெத்தட் சொல்றாங்க. எந்த மெத்தடு hairtransplantation பண்ணாலும் அதை பொறுத்த வரைக்கும் ரெண்டே விஷயம் தான். ஒன்னு, பின்னாடி இருந்து வேற எடுக்கிறோம், இன்னொன்னு முன்னாடி வேற நட்டு வைக்கிறோம். இதுதான் மெயின் ப்ராசஸ். ஸோ பின்னாடி இருந்து வேற எடுக்கிறோம் அப்படிங்கிறது இப்போ எல்லா மெத்தடுமே FUEக்கு மாறிட்டாங்க. ட்ரெடிஷ்னல் மெத்தடு இருக்கக்கூடிய நீடில் மெத்தடுனாலும் FUE method தான், சஃபயர் மெத்தடுனாலும் FUE method தான். FUE method means follicular unit extraction அப்படிங்கிற ஒரு மெத்தட். ஸோ இந்த மெத்தட் அப்படிங்கிறது என்ன பண்ணுவாங்கன்னா, பின்னாடி இருந்து எந்த வேர் வேணுமோ அந்த வேரை ரவுண்டா ஹோல் போட்டு ஹோல் போட்டு வெளியே எடுப்பாங்க. இதுதான். ஸோ இது வந்து ரெண்டு மெத்தட்லயுமே சேம். சஃபயருக்கு வேற, ட்ரெடிஷ்னல் மெத்தடுக்கு வேறங்கிறது கிடையாது. ஆனா எடுத்த வேற ஃப்ரண்ட்ல வந்து வைக்கணும்னா ஹோல்ஸ் போடணும், சின்ன சின்ன ஹோல்ஸ் போடணும். இந்த ஹோல்ஸ்ல தான் உங்களுக்கு ஒரு மாற்றம் இருக்கு. என்ன அப்படின்னா, ட்ரெடிஷ்னல் மெத்தட்ல உங்களுக்கு நீடில் பயன்படுத்துவாங்க, சஃபயர் மெத்தட்ல உங்களுக்கு சஃபயர் பிளேடு பயன்படுத்துவாங்க. ஸோ அப்போ சார் ஒரு பிளேடுக்காக மட்டும் இவ்வளோ காஸ்டா அப்படிங்கறத மிகப்பெரிய கேள்வி. ஒரு பிளேடு, சாதாரணமா ஒரு பிளேடு யூஸ் பண்றீங்க, பிளேடு யூஸ் பண்ணி ஃப்ரண்ட்ல பஞ்ச் பண்றீங்க, ஹோல் போடுறீங்க, அதுக்கு ஏன் இவ்வளோ காஸ்ட் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இங்கதான் அடுத்த ஒரு ஆழமான விஷயம் இருக்கு. என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் அதுல இருக்குங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஏன் இவ்வளோ அநியாய விலைக்கு விற்கிறாங்கிறத பார்க்கலாம். பட் இந்த பெனிஃபிட்ஸ் உண்மையில இருந்தாலும் பட் விலை அதிகம் தான். அது ஏங்கிறத நான் உங்களுக்கு கடைசியில கண்டிப்பா சொல்றேன். இப்போ பாத்தீங்கன்னா பெனிஃபிட் சைட்ல போனீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா 3 பெனிஃபிட்ஸ் சூப்பரா இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து ஹீலிங் ஃபேக்டர். ட்ரெடிஷ்னல் மெத்தடை விட உங்களுக்கு வந்து சஃபயர் மெத்தடில் ஹீலிங் ரொம்ப வேகமாக இருக்கு. அது ஏன்னு சொல்றேன்.
சும்மா சொல்லாம அது எப்படிங்க detail I will explain. Then டென்சிட்டியும் ஒரு ரேஞ்சுக்கு ஒரு 10% 5% கூடுதுங்கிறதா உண்மை. தென் நேச்சுரல் ஹேர்லைன் அதுவும் உண்மைதான். பட் அது எப்படி எல்லா இடத்துலயும் வந்துருமாங்கிறது ஒரு கேள்வி இருக்கு. அதை பத்தி I will explain. சரிங்க, ஃபர்ஸ்ட் நாம ஹீலிங் மெத்தட்குள்ள போயிடலாம். ஓகே, ஹீலிங் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல நீங்க பிளேடை பத்தி கொஞ்சம் சேஃபா புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து ட்ரெடிஷ்னல் மெத்தட்ல பாத்தீங்க அப்படின்னா நீங்க பிளேடு யூஸ் பண்றது இல்ல, நீடில் தான் நீங்க யூஸ் பண்றீங்க. இந்த இடத்துல இருக்கு. ஓகேங்களா? சோ இதுல அதோடைய சைஸ் பாத்தீங்கன்னா ரவுண்டா இருக்கும். இந்த இருக்கு, ரவுண்டா இருக்கும். அதோடைய டயமீட்டர் பாத்தீங்கன்னா 0.8 mm. டயமீட்டர்னா அதோடைய ரவுண்ட், இந்த ரவுண்ட் ஷேப் இருக்குல்ல, இதனுடைய அளவு, இந்த அளவு டயமீட்டர் அப்படிம்பாங்க. இது வந்து 0.8 mm. இதே சஃபயர் பிளேட்ல பாத்தீங்க அப்படின்னா 0.6 mmல இருந்தே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. அது போக சஃபயர் பிளேடு சப்பையா இருக்கும், ரவுண்டா இருக்காது. நீங்க பார்க்கலாம் இது. ஓகேங்களா? சோ அது போக ட்ரெடிஷ்னல் பிளேடு நீங்க பாத்தீங்க அப்படின்னா டெப்த்துங்கிறது கண்ட்ரோல்ல கிடையாது. இந்த இருக்கு. இதை நீங்க பாத்தீங்கன்னா 5ல இருந்து 8 mm வரைக்கும் உங்களுக்கு ஃப்ரண்ட்ல வந்து சின்ன ஹோல்ஸ் போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பட் ஆனா சஃபயர் பிளேடு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கீழே வி ஷேப்ல இருக்கும். மோர் ஓவர் டாப் எண்ட்ல இந்த இருக்கு பாருங்க, இந்த இடத்துல ஒரு ஸ்டாப்பர் மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஸ்டாப்பர் இருக்கிறதுனால 4.5 mm அதுக்கு மேல சர்ஜன்ஸே நினைச்சு குத்தனாலும் குத்த முடியாது. ஸோ அப்போ உங்களுக்கு ஆழம் இருக்கு இல்லையா, தலையில போடக்கூடிய ஆழமும் தலையில போடக்கூடிய அகலமும் உங்களுக்கு சஃபயர் பிளேடை கம்பேர் பண்ணும்போது ட்ரெடிஷ்னல் நீடில் உங்களுக்கு அகலமும் கூட 0.8 mm, ஆழமும் கண்ட்ரோல் இல்லை. அதனால உங்களுக்கு ஹீலிங் டைம் எக்ஸ்ட்ரா ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துக்கோங்களேன். இப்போ வந்து நீங்க hairtransplant முடிஞ்சு ஹீலிங் ப்ராசஸ் ஒரு 10 நாள் ஆகுது அப்படின்னா ட்ரெடிஷ்னல் மெத்தடில் சஃபயர்ல 6 நாள் 7 நாள்ல நல்லா ஹீல் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ ஹீலிங் அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அடுத்தது டென்சிட்டி. இப்போ நான் வந்து ஒரு டிராமா பண்ணியிருக்கேன். டிராயிங்ல இங்க ஒரு சென்டிமீட்டர், இங்க ஒரு சென்டிமீட்டர் போட்டிருக்கேன். இது எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நீங்க ஒரு விரல் நகத்தை இந்த இடம் தான் 1 சென்டிமீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு சொல்றாங்க இந்த இடம். ஸோ இந்த இடத்துல ட்ரெடிஷ்னல் மெத்தட்ல மேபி எவ்வளோ பண்ண முடியும் அப்படின்னா ஒரு 40, ஓகேங்களா, ஒரு 40 வேர்களை அந்த இடத்துல வைக்கலாம் ஹெவியா வச்சா ஃப்ரண்ட் சைட்ல. இதே இது சஃபயர் பிளேட்ல வச்சா 50 வேர்களை வைக்க முடியும்னு சொல்றாங்க. இது எப்படி சாத்தியம் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, நான் முன்னாடியே சொன்னேன், இந்த ட்ரெடிஷ்னல் பிளேடு இருக்கு பாத்தீங்களா, that mean needle, அதனுடைய அகலம் வந்து 0.8 mm, சஃபயருடைய அகலம் 0.6 mm. அப்போ அகலம் குறையிறதுனால ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஏரியா அதிகமா நீங்க ஒரே இடத்துல பஞ்ச் பண்ண முடியும். ஸோ அந்த வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க 40 வேர்கள் வைக்கிற இடத்துல 50 வேர்கள் வைக்கலாம் அப்படின்னு வந்து கிளைம் பண்றாங்க. பட் ரியாலிட்டி என்ன அப்படின்னா, நாங்க ட்ரை பண்ண வரைக்கும் ஒரு 40 to 50 அதுதான் இந்த சேஃபான ஜோன். நீங்க வைக்க முடியும்னு அளவுக்கு அதிகமாக வச்சீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு எக்ஸ்ட்ராவா பிளட் ஃப்ளோ சரியா போகாம அந்த இடத்துல வேர்கள் வீணாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ மேக்சிமம் 50 வைக்கலாம்னு கிளைம் பண்ணாலும் 40 to 45க்கு மேல வைக்காம இருக்கிறது நல்லது. ஸோ இங்கதான் முக்கியமான விஷயம் இருக்கு. சஃபயர் பிளேடு கையில இருக்கிறதுனால எக்ஸ்ட்ராவா பஞ்ச் பண்றது, வைக்கிறது, ரிஸ்க் எடுக்கிறது அது வந்து மிகப்பெரிய தவறா நான் வந்து உணர்றேன். Skills matters. Sapphire இருந்தாலும் இங்க ஸ்கில்லான ஒரு சர்ஜன், எக்ஸ்பீரியன்ஸான ஒரு டீம், நாலேஜபிளான பர்சன், டாக்டர்ஸ் இருந்தா மட்டுமே இதை ப்ராப்பரா பண்றதுக்கு வாய்ப்பு அதிகம். இல்லைன்னா அது ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா நேச்சுரல் ஹேர்லைன். இது எப்படி சார்? இப்போ நீங்க இப்பவும் அதை நீங்க புரிஞ்சுக்கணும். நேச்சுரல் ஹேர்லைன்ங்கிறது ஃப்ரண்ட்ல வரக்கூடிய விஷயம். அப்ப நேச்சுரல் ஹேர்லைன் கொண்டு வரணும்னா என்னன்னா ஃப்ரண்ட் லைன் வந்து ஃபெதர் மாதிரி இருக்கணும். விக்கு மாதிரி சப்புன்னு வந்து கருப்படிச்சு பையன் அடிச்ச மாதிரி இல்லாம உங்களுடைய ஸ்கேல்ப் வந்து கொஞ்சமாவது ஃப்ரண்ட்ல ஃபேடா ஆயிட்டா தெரியணும். தெரிஞ்சா மட்டும் தான் ரியல் லுக்கு தெரியும். அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா ஃப்ரண்ட்ல வந்து சிங்கிள் ஃபாலிக்கல் தான் வைப்பாங்க. இதான் சிங்கிள் ஃபாலிக்கல் வச்சுக்கோங்க. இந்த ஃபாலிக்கல் இருக்கு இல்லையா, நான் இப்போ ஆட்டி காட்டுறேன் பாருங்க. இந்த ஃபாலிக்கலுடைய அகலம் வந்து இந்த நம்ம கொடுத்துருக்கிறோம் 0.4 to 0.6 maximum இவ்வளவுதான் இருக்கும். ஸோ இந்த அகலம் இருக்கக்கூடிய ஒரு கிராஃப்டை நாம ட்ரெடிஷ்னல் மெத்தடில் 0.8 mm அகலமா இருக்கு குழி, அதுல கொண்டு வைக்கும்போது நமக்கு வந்து சர்ஜன்ஸுக்கு எந்த ஆங்கிள் வைக்கிறது, வச்சாலும் ப்ராப்பரா இருக்குமாங்கிற ஒரு குழப்பம் இருக்கும். வச்சாலும் கூட அதை அசைகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதனால உங்களுக்கு ஹேர் லைன் கொஞ்சம் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கே தவிர ஹெவி மிஸ் சொல்ல முடியாது. இதே இது சஃபயர் அப்படின்னு போயிட்டீங்க அப்படின்னா நீங்க பார்த்தா தெரியும் 0.6 mm தான் அதனுடைய அகலமே, that mean diameter. இப்போ 0.4ல இருந்து 0.6 mm இருக்கக்கூடிய வேர்களை இங்க ஒதுக்கி வைக்கும்போது உங்களுக்கு வந்து கம்பல்சரி டைட் பேக்டு இருக்கும். அதனால உங்களுக்கு ப்ராப்பரான ஹீலிங் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்கு. மோர் ஓவர் நேச்சுரல் லைன் உங்க சர்ஜன்ஸ் ஆர்ட் ஃபார்ம்ல திங்க் பண்றாங்க, அவங்களுக்கு எல்லாமே தெரியும். அப்படிங்கிற பட்சத்துல எந்த டைரக்ஷன்ல வச்சாங்களோ அந்த டைரக்ஷன்லயே ப்ராப்பரா அது இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இங்கே விஷயம் என்னன்னா ஸ்கில்ஸ் மேட்டர். இப்போ சஃபயர் ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்றதுனாலயே உங்களுக்கு வந்து நேச்சுரல் ரிசல்ட் வரும் அப்படிங்கிறது கிடையாது. 100% இந்த இடத்துல எந்த ஆங்கிள் வச்சா முடி சேஃபா இருக்கும், எந்த ஆங்கிள் வச்சா ஆங்குலேஷன் மாறாதுன்னு சர்ஜன்ஸுக்கும் அங்க உள்ள கிளினிக்கல் டீமுக்கும் தெரியணும். தெரிஞ்சா ஒழிய இது பெருசா உங்களுக்கு வித்தியாசம் தராது. அப்ப காஸ்ட் வைஸாவும் நம்ம பார்க்கலாம். இப்போ தான் அடுத்தது பெரிய ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா நார்மல் hairtransplantation, அதாவது ட்ரெடிஷனல் மெத்தட் நீடில் வச்சு பண்றது, அதுக்கும் சஃபயருக்கும் ஏன் சார் இவ்வளவு ஹியூஜ் டிஃபரன்ஸ் சொல்றாங்க? உண்மையான நிலவரம் என்ன அப்படின்னு பாத்துக்கலாம். ஒரு 4000 கிராஃப்ட் உங்களுக்கு தேவைப்படுதுன்னு திங்க் பண்ணிக்க. உங்களுக்கு ஒரு 4000 கிராஃப்ட் தேவைப்படுது. இப்போ இந்த 4000 கிராஃப்ட்னா 4000 ஹோல்ஸ் வேணும், ரைட்? இப்போ இந்த 4000 ஹோல்ஸ் போடணும்னா எத்தனை பிளேட்ஸ் தேவைப்படும், அந்த பிளேடு என்ன ரேட் வரும், இது தெரிஞ்சதுன்னா நம்ம நார்மல் ரேட்ல இருந்து இந்த பிளேடு ரேட்டை கூட்டினா உங்களுக்கு உண்மையான sapphire blade hair transplantation rate தெரிஞ்சிடும். இதான் ரியாலிட்டி. அப்போ நமக்கு மார்க்கெட்ல சஃபயர் பிளேடுடைய ரேட் எவ்வளவு பாத்தீங்கன்னா 4000ல இருந்து 5000 வரைக்கும் வருது ஒரு பிளேடு.
ஏன்னா சஃபயர் பிளேடுங்கிறது நார்மல் பிளேடு இல்ல, it's called aluminium oxide அப்படிங்கிற ஒரு கிறிஸ்டல். அதுதான் இந்த பிளேடு. கொஞ்சம் காஸ்ட்லி தான் அது, ஏன்னா பயங்கர ஹார்ட்னஸா இருக்கும்லாம் சொல்றாங்க. ஸோ இப்போ நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளேடு விலை ஆவரேஜா 5000மும் வேண்டாம், 4000மும் வேண்டாம், நம்ம 4500 வச்சுக்கலாம். ஓகேவா? 4000 வச்சுக்கலாம். நம்பர் ஆஃப் பிளேட்ஸ் எவ்வளவு தேவைப்படும் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு 4000 ஹோல்ஸ் போடணும். பொதுவாக ஆன்லைன்ல எப்படி கிளைம் பண்றாங்க அப்படின்னா 1000ல இருந்து 1400 ஹோல்ஸ் வந்து போடலாம்னு சொல்றாங்க. பட் நாங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டோம். ரியாலிட்டி என்ன அப்படின்னா, எங்களுடைய பிராக்டிக்கல் ட்ரூத் என்னன்னா 800 ஹோல்ஸுக்கு மேல கொஞ்சம் ஹோல்ஸ் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனுடைய நுனிகள் வந்து மழுங்க ஆரம்பிக்குது. ஸோ அதுக்கு மேல புஷ் பண்ணி போட்டா ரிசல்ட்ல அடி வாங்குறது வாய்ப்பு இருக்கிறதுனால 800 ஹோல்ஸுக்கு மேல நாங்க பயன்படுத்துறது இல்லை. சில பேருக்குலாம் 500 ஹோல்ஸ்லயே மழுங்கி இருக்கு. மினிமம் நம்ம 800 எடுத்துக்கலாம் மேக்ஸிமம். இப்ப 800 எடுத்துக்கிட்டீங்கன்னா 4000 ஹோல்ஸ் ஒரு பிளேடால 800 ஹோல்ஸ் போட முடியும். அப்ப நமக்கு 5 பிளேடு தேவைப்படுது. அப்ப அந்த 5 பிளேடை ஒரு பிளேடு விலை 4500 ரூபா அப்படி கணக்கு பண்ணீங்கன்னா 22,500ங்கிறது 4000 வேர்கள் வைக்கக்கூடிய ஒரு சர்ஜரியோடைய பிளேடு காஸ்ட். இப்ப பிளேடு காஸ்ட் துண்டா தெரிஞ்சுட்டா, இப்ப நார்மல் ஹஸ்டி ஒரு 4000 வேர்கள் வச்சுக்கோங்களேன். ஸோ அதுக்கு நாம எவ்வளவு சார்ஜ் பண்ணலாம் அப்படின்னா, பொதுவா நியாயமான விலை அப்படின்னு பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா 40,000த்துல இருந்து 50,000 அப்படிங்கிறது நல்லா காஸ்ட் கட் பண்ணி தெளிவா பண்ண முடிஞ்சதுன்னா, நிறைய ஹஸ்டி ஒரு கிளினிக்ல பண்றாங்க, ப்ராஃபிட் ரொம்ப கம்மியா வச்சிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல 40ல இருந்து 50,000 ரூபாய்க்குள்ள பண்ணிட முடியும் 4000 வேர்கள். அப்போ 45,000 வைங்க 4000 பேர்கள். அப்ப 45,000 பண்ணக்கூடிய hairtransplant அது நார்மல். அதுக்கப்புறம் பிளேடு காஸ்ட் 22,500. அது போக ஸ்கில்ஸான மக்களை, இதுக்குன்னு கொஞ்சம் டெக்னிக்கலா தெரியணும், சில விஷயங்கள் எக்ஸ்ட்ராவா தெரியணும். அப்ப கண்டிப்பா சர்ஜன்ஸ் உடைய சேலரி கொஞ்சம் கூட இருக்கும், டைம் எக்ஸ்ட்ரா எடுப்பாங்க. அதையெல்லாம் கணக்கு பண்ணி ஒரு 5000 ரூபா சம்திங் கூட்டிக்கலாம். அப்படி கணக்கு பண்ணீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 4000 வேர்கள் கொண்ட ஒரு சர்ஜரி பண்றதுக்கு உங்களுக்கு 70ல இருந்து 80,000 ரூபாய்க்கு மேல கண்டிப்பா ஆகக்கூடாது. இப்ப இந்த ரெண்டு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். 1 லட்சத்துக்கு மேல போயிட்டுனா அது அநியாய விலை. 25,000 ரூபாய்க்கு பண்ண போறாங்கன்னா அது சஃபயரே இல்லை, அது ஒரு ஸ்கேம். உங்களுக்கு நீடில் மெத்தட்ல ஏதோ பேருக்கு பண்ணிட்டு உங்களுக்கு சஃபயர் பண்ணிருக்கோம் அப்படின்னு பண்றதுக்கு தான் வாய்ப்பு. ரொம்ப கவனமா இருக்கணும். அதிகமா சொல்ற மக்கள் உங்களை அநியாய விலைக்கு விற்க போறாங்க. இவங்க கூட ஓரளவுக்கு ஏத்துக்கலாம். ஆனா ரொம்ப ரேட்டு கம்மியா பண்றேன் அப்படின்ட்டு 25,000 ரூபாய்க்கு பண்ண முடியும்னா முடியாது. ஏன்னா உங்களுக்கு பிளேடு காஸ்ட் 22,500 ரூபா. அப்ப எப்படி உங்களுக்கு 20,000 ரூபாய்க்கு 30 ரூபாய்க்குலாம் பண்ண முடியும்? இதை கண்டிப்பா நீங்க கேள்வி கேட்கணும். சரிங்க சார், இதை பத்தி மேலும் நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது, டீடைல்டா I want to know about சஃபயர்னு கேட்டீங்கன்னா கீழே நம்பர் கொடுத்துருக்க பாருங்க, 9751251211. இந்த நம்பருக்கு தாராளமா கால் பண்ணுங்க. என் டீம் கால் எடுப்பாங்க. நிச்சயமா சஃபயர் hairtransplantation என்ன, இது என்ன மாதிரி விஷயங்கிறத தெளிவா புரிய வைப்பாங்க. அதுக்கப்புறம் நல்ல முடிவா எடுக்கலாம். Thank you.